வாட்ஸ்அப்பில் டெலிட் ஆகிட்ட மெசேஜ் எல்லாத்தையும் திருப்பி ரெக்கவர் பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு யாராவது மெசேஜ் அனுப்பிச்சு டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை நீங்களே ஏதாவது மெசேஜை டெலிட் பண்ணியிருந்தாலும் சரி, எல்லாத்தையும் திருப்பி ஒரே ஒரு கிளிக்கில் ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். இது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தது வாட்ஸ்அப்பில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, அதை அவங்க நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி டெலிட் பண்ணிட்டாங்க, அதையும் திருப்பி ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். இப்போ லைவாக நான் ஒரு மொபைல் வச்சு உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். அடுத்த மொபைலில் நான் டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்குறேன். இப்போ என்னுடைய மொபைலில் பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் டெலிட் ஆகிடுச்சு. இந்த மெசேஜை நான் திருப்பியும் பார்க்கணுன்னா ஒரே ஒரு கிளிக்கில் ரெக்கவர் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி ஸ்டேட்டஸை டெலிட் பண்ணுறேன், எங்கேயும் டெலிட் ஆயிடுச்சு, இதையும் திருப்பி ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். இல்லை நம்மளே மொபைலில் ஃபோட்டோஸ் வீடியோஸை டெலிட் பண்ணிட்டாலும் ரெக்கவர் பண்ணி பார்க்க முடியும். லைவாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம சேனல் ஆல்ரெடி நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் டிபியை யாரெல்லாம் பார்க்குறாங்க, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலனா போய் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது ஆப்ஷன் புரியல, ஒர்க் ஆகலை, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணும், பிடிச்சிருக்கு, இல்லை ஏதோ ஒரு கமெண்ட்டை வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணுங்கள், ஒரு 5 வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் டெலிட் பண்ண மெசேஜ் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்கள் மொபைலில் ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் கீழே அக்செப்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வாட்ஸ்அப் லிஸ்ட் காட்டும். அதில் வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் மட்டும் கிடையாது, நீங்கள் வேறு ஏதாவது அப்ளிகேஷனில் டெலிட் பண்ண மெசேஜ் கூட ரெக்கவர் பண்ணணும்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாட்ஸ்அப் மட்டும் போதுறதுனால வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஒரு சில பர்மிஷன்ஸ் எல்லாம் கேட்கும், அதை எனேபிள் கொடுத்து அந்த பர்மிஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் வாட்ஸ்அப்பு, நம்ம இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன், இதுக்கு எல்லாத்தோட பர்மிஷன்ஸும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே போயிட்டு நெக்ஸ்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்சது, அவ்வளோதான் இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேஜ் இருக்கும். இங்கே நீங்கள் டெலிட் பண்ண மெசேஜ், ரெண்டாவது பேஜில் நீங்கள் டெலிட் பண்ண ஃபோட்டோஸு, மூணாவது பேஜில் டெலிட் பண்ண ஸ்டேட்டஸ், இது எல்லாமே இங்கே பார்த்துக்க முடியும். இப்போ நான் லைவாக உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி ஏதாவது டெலிட் பண்ண மெசேஜ் போனால் அங்கே மேலன்றதை கிளிக் பண்ணி ஃபேஸ்புக்கை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு லைவாக காட்டுற பாருங்க. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி இதெல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் லைவாக என்கிட்ட ரெண்டு மொபைல் இருக்குது, என்னோட ஃப்ரெண்டோட மொபைல், என்னோட மொபைல். இப்போ நான் அந்த மொபைல்லேருந்து என்னோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன் பாருங்க. ஹலோ அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அந்த மெசேஜை சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணதும் ரிசீவ் ஆகிடுச்சு. பட் நான் இதை ஓப்பன் பண்ண போகிறது கிடையாது. அந்த மொபைல்லேருந்தே டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்றேன். டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்டேன். இப்போது இந்த மொபைலை வாட்ஸ்அப்பை நான் ஓப்பன் பண்ணுறேன். போயிட்டு அந்த மெசேஜ் பார்க்கும்போது இருக்காது. பட் இந்த மெசேஜ் எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ அந்த மொபைல்லேருந்தே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறேன். ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி சென்டு கொடுக்குறேன். சென்ட் ஆகிடுச்சு. இப்போ அந்த ஃபோட்டோவையும் பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகிடுச்சு.
இப்போ நான் அதை டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்குறேன். ஸோ அலோன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்டோம். இப்போ ஃபோட்டோவும் டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்டோம். இதே மாதிரி போய் பார்க்குறோம், ரெண்டு மெசேஜும் பார்த்தீங்கன்னா இதில் இல்லை. இப்போ இந்த ரெண்டு மெசேஜை எப்படி பார்க்குறது அப்படின்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்ல அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பேஜில் ஹலோ அப்படின்னு வந்துருச்சா? ஸோ அவங்க டெலிட் பண்ண மெசேஜ் வந்துருச்சு. அடுத்தது ரெண்டாவது பேஜில் அவங்க டெலிட் பண்ண ஃபோட்டோ பாருங்கள், இங்கே இருக்குது. ஸோ இதே மாதிரி டெலிட் பண்ண மெசேஜ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இங்கே பார்த்துக்கலாம். அடுத்தது ஸ்டேட்டஸ். இப்போ நான் அந்த மொபைலில் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அதை டெலிட் பண்ணுற பாருங்கள், இப்போது இங்கே டெலிட் ஆகிடுச்சு. பட் இந்த ஸ்டேட்டஸை நீங்கள் பார்க்கணுன்னா சேம் அதே மாதிரி நம்ம இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் லாஸ்ட் பேஜ் ஃபஸ்ட்டு மெசேஜ், அடுத்து ஃபோட்டோ, லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ். ஸோ டெலிட் பண்ண ஸ்டேட்டஸ் இங்கே இருக்குது. நீங்கள் டெலிட் பண்ண எல்லா மெசேஜும் இந்த மாதிரி ரெக்கவர் பண்ணி பார்த்துக்க முடியும். ஃபைனலாக நீங்கள் உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜை டெலிட் பண்ணால் கூட இதே அப்ளிகேஷனில் இதே மெத்தடில் டெலிட் பண்ண மெசேஜ் எல்லாத்தையும் போய் பார்த்துக்க முடியும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவில் சொன்ன அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணணும். பாருங்கள், வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணவங்கள அன்பிளாக் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Tamil Tech Central அந்த சேனல் உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, மறக்காம இது வரைக்கும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அழுத்திருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்களா, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, புரியல, இல்லை பிடிச்சிருக்கு, இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும், ஏதாவது ஒரு கமெண்ட்டை கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ண கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணுங்கள். ஒரு 5 வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.